காந்தாராவில் மிரட்டிய ரிஷப் ஷெட்டிக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது. எனவே பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். சிறந்த படைப்புகளை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு வழங்கக்கூடிய 70வது தேசிய திரைப்பட விருதுகள் இன்று அறிவிக்கப்பட்டன. காந்தாரா படத்தில் நடித்ததற்காக ரிஷப் ஷெட்டிக்கு சிறந்த நடிகருக்கான விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த பட்ஜெட்டில் உருவாகி பெரும் வசூல் சாதனை படைத்த காந்தாரா படத்தில் பூதகோலா நாட்டுப்புற நடன கலைஞராக rishab shetty தனது திறமையை வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டுமல்லாது ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த படைப்புகளை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசால் வழங்கப்பட்டும் வருகிறது. முதல் முறையாக 1954ஆம் ஆண்டு முதல் தேசிய விருது வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தான் 70வது தேசிய திரைப்பட விருது இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தேசிய விருது அறிவித்தது. இதில் மொழி வாரியாக சிறந்த படம், சிறந்த நடிகர், சிறந்த நடன கலைஞர், சிறந்த இசையமைப்பாளருக்கு என்று விருதுகள் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தான் கடந்த 2022ஆம் ஆண்டு திரைக்கு வந்த காந்தாரா படத்தின் சிறந்த நடிகருக்கான விருது ரிஷப் ஷெட்டிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. காந்தாரா படத்தில் நடித்ததோடு மட்டுமின்றி அந்த படத்திற்கு திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட ரூபாய் 16 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படம் உலகம் முழுவதும் வெளியாகி 400 முதல் 450 கோடி வரையில் வசூல் சாதனையும் செய்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்த படத்தில் rishab shetty பூதகோலா நாட்டுப்புற நாட்டியம் ஆடும் ஒரு கலைஞராக தனது திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த கலையின் மூலமாக தனது மக்களுக்கு தாங்கள் இழந்தவற்றை மீட்டும் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்நிலையில் தான் மலையாளத்தில் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது ரிஷப் ஷெட்டிக்கு அறிவிக்கப்பட்டது. இதே போன்ற சிறந்த படத்திற்கான தேசிய விருது சவுதி வெள்ளக்கா படத்திற்கும் அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் 54வது சர்வதேச திரைப்பட விழாவில் ஜூரி விருதும் வென்றது. அதோடு 11வது சைமா விருது வழங்கும் நிகழ்ச்சியில் சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த நடிகருக்கான விருதும் வென்றது. மேலும் 68வது பிலிம்பேர் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் சிறந்த நடிகர் மற்றும் சிறந்த இயக்குநருக்கான விருது வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.